வணக்கம். இந்த வீடியோவில் காங்கேயம் நாட்டு காளை கன்று ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காளைக்கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, காங்கேயம் ப்ரீடு, செவலக்கன்று என அழைக்கப்படும். இந்த செவலக்காளை கன்றோட வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 8 மாதம் தான் ஆச்சு இந்த காளைக்கண்ணுக்கு. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு திமிழ் முதல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பியூர் ப்ரீடு. இதை வந்து இந்த விவசாயி விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த காளைக்கண்ணை பொறுத்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்காங்க, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாட்டோட பால் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த காளைக்கண்ணுக்கே விட்டுருக்காங்க. இந்த காளைக்கண்ணை பொறுத்தளவுக்கு இரண்டாம் ஈத்தில் பிறந்த காளைக்கன்று இது. இதோட மாட்டை வந்து நான் இப்போ ஃபோட்டோவில் காட்டுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா செவலை மாடு தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு தான் அந்த காளைக்கண்ணோட அம்மா மாடு. பார்த்திங்கன்னா இதுவும் செவலை காங்கேயம் என நாட்டு மாடு. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய மாடு தான். இதோட கண்ணுக்குட்டி தான் அது. இந்த காங்கேயம் காளை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலம் மற்றும் கோபி ரெண்டுக்கு இடையில ஒரு ஊரில் தான் இந்த காளைக்கன்று வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. நேரடி விவசாயி தான் இதை விற்க போகிறாரு. இந்த 8 மாதமே ஆன செவலை காங்கேயம் காளை கன்றோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 30,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போனால் விலையை குறைத்து கொடுத்து விடுவார்கள். இந்த காளைக்கன்று வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான வீடியோக்கு நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பர்கூர் இன கெடாரி கன்று இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.